தமிழர்களின் கலாச்சார பண்பாட்டு சின்னமான ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியை நடத்துவதற்கு அனைத்து வகையிலும் உதவி செய்த குடியரசுத் தலைவர், பிரதமர், தமிழக ஆளுநர் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்து அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளர் சின்னம்மா கடிதம் எழுதியுள்ளார். அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளர் சின்னம்மா இந்திய குடியரசுத் தலைவர் திரு பிரணாப் முகர்ஜிக்கு இன்று எழுதியுள்ள கடிதத்தில், தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியை நடத்த ஏதுவாக அவசர சட்டம் கொண்டு வரவும், அதனைத் தொடர்ந்து தமிழக சட்டப்பேரவையில் உரிய சட்ட முன்வடிவை நிறைவேற்றவும் ஆதரவு நல்கியதற்காக தனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டின் நீண்ட நெடிய கலாச்சாரத்தின் அடையாளமாக திகழும் ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியை மீண்டும் நடத்த வழிவகை ஏற்பட்டுள்ளதால் தமிழக மக்கள், குறிப்பாக இளைஞர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள். இதற்காக அ.இ.அ.தி.மு.க சார்பிலும் தமிழக மக்கள் சார்பிலும் குடியரசுத் தலைவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக சின்னம்மா தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளர் சின்னம்மா பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு எழுதியுள்ள கடிதத்தில், தமிழ்நாட்டின் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியை நடத்த கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டிலிருந்து பல்வேறு இடையூறுகள் ஏற்பட்டு வந்ததாகவும், இந்த தடைகளை தகர்த்து ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியை மீண்டும் நடத்த தனது தலைவர் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா பல்வேறு நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். தற்போது தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டுள்ள ஜல்லிக்கட்டு சட்டத்திற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்திருக்கிறார். இதன் மூலம் புரட்சித் தலைவி அம்மாவின் கனவு நனவாகி உள்ளது. ஜல்லிக்கட்டு மீதான தடை நீக்கப்பட்டிருப்பது தமிழக மக்களுக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளித்துள்ளது. இதற்கு அனைத்து வகையிலும் ஆதரவும் ஒத்துழைப்பும் வழங்கிய பிரதமருக்கு தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக சின்னம்மா தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளர் சின்னம்மா தமிழக ஆளுநர் திரு வித்யாசாகர் ராவுக்கு எழுதியுள்ள கடிதத்தில், ஜல்லிக்கட்டு தொடர்பான அவசர சட்டத்தை இயற்றவும், இதனைத் தொடர்ந்து தமிழக சட்டப்பேரவையில் உரிய சட்ட முன்வடிவை நிறைவேற்றவும் முழு ஒத்துழைப்பு வழங்கியதற்காக தனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்துள்ளார். தமிழக கலாச்சாரத்தின் அடையாளமாக திகழும் ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியை தமிழகத்தில் மீண்டும் நடத்த அனைத்து வகையிலும் உதவியதற்காக அ.இ.அ.தி.மு.க சார்பிலும் தமிழக மக்கள் சார்பிலும் தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக சின்னம்மா குறிப்பிட்டுள்ளார்.